நான் ஹீரோவார் நடிக்கணும்னு எங்கள் அப்பா ரொம்ப சின்ன வயசுல இருந்து ஆசைப்பட்டுட்டு அதோட முதல் ஸ்டெப்பா இப்பதான் நடந்திருக்கு ஆனா அத பாக்குறதுக்கு எங்க அப்பா கூட இல்ல ஆனா நீங்க ஸ்டேஜ்ல பேசும்போது ஒரு கான்ஃபிடென்டே இல்லாத மாதிரி பேசுறீங்க ஏன் அந்த டைட்டில் கூட ஒரு கான்ஃபிடென்ட் இல்லாம வந்து சும்மா வச்சிருக்கோம் சும்மா போயிருக்கோம் சொல்லிட்டு ஒரு விஷயம் போயிட்டு கைதி படத்துல ஒரு போதை இருக்கும் ஆமாண்ணே அந்த போதையோட இந்த போதை அதிகமா இருக்குன்னு நினைக்கிறீங்க இல்ல நான் அது டிபெண்ட் அப் அண்ட் சார் அந்த கேரண்ட் இதுல ஒரே ஒரு சிகரெட் தான் அடிக்கிறீங்க

ஃபஸ்ட் நான் எல்லாருக்கும் நன்றி சொல்லிடுறேன் ஃபஸ்ட்டு வந்து இந்த என்னை கடவுளுக்கு ரொம்ப நன்றி என்னை படைச்சதுக்கு அதுக்கப்புறம் எங்கள் அம்மா என்னை பெற்றதுக்கு எங்கள் அப்பா என்னை வளர்த்ததுக்கு ஸோ எங்கள் அப்பாவோடய ட்ரீம் தான் இது நான் ஆக்டராக இருக்கிறது நான் ஹீரோவாக நடிக்கணும்னு எங்கள் அப்பா ரொம்ப சின்ன வயசுலேருந்து ஆசைப்பட்டுட்டு இருந்தார் அதோடய முதல் ஸ்டெப்பாக இப்போ தான் நடந்திருக்கு ஆனால் அதை பார்க்கறது எங்கள் அப்பா கூட இப்போ ரீசண்டாக த்ரீ மந்த்ஸ் பிஃபோர் இறந்துட்டார் ஸோ ரொம்ப சந்தோஷமான தருணத்தில் எனக்கு அவர் கூட இருக்கணும்னு நான் ரொம்ப எதிர்பார்த்தேன் அவர் இருந்து பார்க்கல சாரி ஸோ அப்புறம் இந்த படத்தை எனக்கு கொடுத்த ஃபஸ்ட்டு அஜித்துக்கு ரொம்ப நன்றி ஏன்னா மாஸ்டர் அஜித் அவன் தான் வந்து ஆண்டன் ப்ரோ கிட்டே என் கான்டாக்ட் கொடுத்து ஆண்டன் ப்ரோ பேச சொன்னது ஸோ அப்புறம் ஆண்டன் ப்ரோ ஸோ என்னை நம்பி சரி உதய வச்சு ஃபஸ்ட்டு ஹீரோவை பண்ணுன்னு நினச்சதுக்கே ரொம்ப தேங்க்ஸ் பிரதர் இதே மாதிரி சின்ன சின்ன ஆர்டிஸ்ட்டும் பெரிய ஆளாக இருக்கிறதுக்கு உங்களோட கம்பெனியும் உங்களோட டைரக்ஷன்லேயும் இன்னும் நிறைய பேர் வரணும் அப்புறம் சிவானி ஸ்டுடியோஸ்க்கு ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ் ஏன்னா எங்களை மாதிரி சின்ன படத்தை வந்து இந்த மாதிரி பெரிய மீடியாவில் கொண்டு வந்து சேர்க்கணும்னு நினச்சதுக்கீங்க தேட்டரில் வந்து ரிலீஸ் பண்ணுறோம் ஸோ அதுக்கு நீங்கள் எங்களுக்கு ஒரு பெரிய பக்கபலமாக இருக்கீங்க ரொம்ப நன்றி இந்த படத்தை பற்றி சொல்லணுன்னா இது டைட்டில் ஆரம்பிக்கலாம் டைட்டில் வந்து சாவு வீடுன்னு தான் வச்சுருந்தோம் இந்த படத்துக்கு ரொம்ப ஆப்டான ஒரு இதுவாக தான் இருந்தது டைட்டில் அந்த டைட்டில் வந்து கடைசி சமயத்தில் மாறிடுச்சு ஸோ இருந்தாலும் ஆனால் எல்லாருமே வந்து பார்க்குறது சாவு வீடுன்னு தான் கேட்குறாங்க அந்தளவுக்கு டைட்டில் வந்து பப்ளிக் கிட்டே கொஞ்சம் நல்லா ரீச் ஆச்சு என்ன சார்ந்தவங்க எல்லாருமே நிறைய பேர் டைட்டில் பற்றி சொன்னாங்க நல்லாயிருக்கு அப்படின்ட்டு அதே மாதிரி இந்த க இந்த கதையும் அந்த சாவு வீட்ல அந்த நீங்களே பார்த்துருப்பீங்க அதில் நடக்கிற ஒரு பிரச்சனை தான் ஒரு பாடி மிஸ் ஆயிடும் ஸோ அதை தான் வந்து ஒரு டாக் ஹியூமர் காமெடியா பண்ணியிருக்கோம் இதில் நடிச்ச ஆதேஷ் பாலா சார் அப்புறம் பிரேம் சார் ஷாம் சார் கார்த்திக் இதில் இதுல நடிச்ச அனைத்து எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி ஸோ சோ எல்லாருமே நல்லா சப்போர்ட் பண்ணாங்க இப்போ ஃபைனலாக நாங்கள் வந்து டிசம்பர் அஞ்சாந்தேதி தேட்டருக்கு வரோம் உங்கள் முன்னாடி கொண்டு வந்து நாங்கள் படத்தை கொடுத்துட்டோம் ஸோ அஜித் இந்த படத்துக்காக சாரி ஆண்டனி இந்த படத்துக்காக ரொம்பவே கஷ்டப்பட்டு அவ ஏன்னா ஒரு ப்ரொடக்ஷன் எவ்வளோ பெரிய கஷ்டம்னு எல்லாருக்குமே தெரியும் ஸோ அந்த அவரோட ஆம்பிஷனுக்காக ஸோ அவரே அவரோட ஓன் மணியை போட்டு ஸோ இந்த படம் எடுத்திருக்காரு அவர் பெரிய இடத்துக்கு போகணுன்னு எல்லாம் ஒன்று இறைவனை வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன் ஸோ இந்த படம் டிசம்பர் அஞ்சாந்தேதி தேட்டரில் வந்து ரிலீஸ் ஆகுது எல்லாருமே தேட்டருக்கு வந்து பார்க்கணும் அதுக்கு வந்து முக்கியமான காரணம் நீங்கள் தான் ப்ரெஸ் மீடியா நீங்கள் தான் இந்த படத்தை உங்ககிட்ட காட்டியிருக்கோம் நீங்கள் நல்லா ரிவ்யூஸ் கொடுத்து பப்ளிக் கிட்ட நல்லா ரீச் பண்ணி விட்டு இந்த தேட்டருக்கு வரு மாதிரி எல்லாரையும் கேட்டுக்கிறேன் தேங்க்யூ ஸோ மச் தேங்க்யூ சாவி கூட டைட்டில் ஃபீல் பண்ணீங்க சா வீனு ஸ்ட்ராங்கான சாவியாக இருந்தால் சா வி போடலாம் சார் ஸ்ட்ராங்கானா போட்டுரும் எங்களுக்கும் எல்லாருக்கும் லைஃப் ஓப்பன் ஆகிரும் ஒரே கேள்வி சொல்லுங்க என்ன அப்படின்னா சாவி வீட்டில் சொந்தக்காரங்க சேர்த்துருக்காங்க அந்த ரெண்டு லேடிஸும் அந்த டெத்தை பார்த்துட்டு சிரிக்கிறது லாஜிக்காக அது ஏன் அந்த டைட்டிலை மாத்தின மாதிரி அந்த சீனிங் கொஞ்சம் மாத்திருக்கலாமே இல்லை சார் இதுவுமே அது அது மட்டும் ஒரு ரியலான இன்சிடென்ட் என்னென்னா எனக்கு தெரிஞ்சவங்க இருந்து வீட்டுக்கு கொண்டு வராங்க ஆம்புலன்ஸில் அப்போ வந்து என்னாச்சு அவங்க அப்பா இறந்துருக்காங்க பொண்ணு உக்காந்துருக்காங்க அப்படிங்கும்போது இந்த ஆம்புலன்ஸ் வந்து அந்த ஸ்பீட் பிரேக்கரில் இப்படி ஒரு ஸ்பீட் ப்ரேக்கரில் ஒரு ஜம்ப் ஆகும்ல அப்படிங்கும் போது அது ஜம்ப் ஆனோடனே இவங்க அம்மா அம்மாக்கும் பொண்ணுக்கும் சின்னதாக சிரிப்பு வந்திருக்கு என்கிட்ட சொன்னாங்க இந்த இடத்துல எப்படி சிரிப்பு வரும்னு நான் யோசித்தேன் அப்போ தான் ஓகே அந்த சின்ன மொமெண்ட் வந்துட்டு அதுக்கப்புறமா என்ன ஆக்சுவல் சுச்சுவேஷன் நம்ம புரிஞ்சு புரிஞ்சுப்போம் ஸோ அந்த ஒரு பிரேக் தான் சின்ன ஒரு பிரேக் தான் சார் அது அதே மாதிரி அந்த வர்த்தத்தில் வரட்டா அவரை ஹீரோ ஆக்கியிருக்கீங்க வாழ்த்துக்கலாம் அவர் ரொம்ப நாள் எதிர்பார்த்துட்டு இருந்தேன் நல்ல நடிகர் அப்படின்னு சொல்லிட்டு தான் <laughs> இருக்கு <ooo paying attention> <coughs> <pointing> <cognition>? ஆனா நீங்க ஸ்டேஜ்ல பேசும்போது ஒரு கான்பிடென்டே இல்லாத மாதிரி பேசுறீங்க கூட ஒரு கான்பிடன்ட் இல்லாம வந்து சும்மா வச்சிருக்கோம் சும்மா சொல்லிட்டு ஒரு விஷயம் போயிட்டு பேசுனீங்க ஏன் எதுனால அது நான் ஒரு மாதிரி அப்செட் ஆயிடும் சார் ஏன்னா ஒரு ஸ்கிரிப்ட் எழுதுறதுக்கு முன்னாடில இருந்தே சாவியதான் டைட்டில் அதாவது ஸ்கிரிப்ட் ஸ்டோரி எழுதுறதுக்கு இருந்தே சாவிடுன்னு டைட்டில் போட ஸ்டோரியே எழுதுகிறேன் த்ரீ இயர்ஸாக ட்ராவல் பண்ணுறேன் அந்த டைட்டிலோட அப்படிங்கும் போது இந்த நாளைக்கு நாளைக்கு இது சேஞ்ச் ஆக போதுங்கும் போது என்னால் எப்படி அக்செப்ட் பண்ணிக்க முடியும் இப்போது உதாரணத்துக்கு ஒன்று சொல்லணுன்னா ஒரு டாகே வீட்டில் வ வளர்ப்பாங்க நமக்கு பார்க்கும்போது என்ன தோணும் என்ன நாய்க்கிட்ட இவ்வளோ பாசமாக அது இறந்தோன்னா ரொம்ப அழுவாங்க நம்ம என்ன யோசிப்போம் என்ன நாய் இறந்ததுக்கெலாம் அழுகிறீங்க அது அப்படியே புதைக்கலாம் செய்கிறீங்க அப்படின்றது ஒன்று இருக்கும் அப்படிங் அப்படிங்கிற அதான் அந்த மாதிரி தான் சார் எனக்கு அது தோணிச்சு ரொம்ப க்ளோஸ் டு ஹார்ட்டாக இருந்துச்சு சார் நான் வந்து நெகட்டிவ் டைட்டில்ன்றதுக்காகலாம் வைக்கல சாவு வீடுன்றது இது வந்து ஆப்டான டைட்டில்ன்றதுனால தான் வச்சேன் ஏன்னா நெக்ஸ்ட் மூவி நான் பண்ணும்போது நெகட்டிவ் டைட்டில் நான் வைக்க மாட்டேன் ஏன்னா அந்த மூவிக்கு என்ன தேவையோ அது மட்டும்தான் வைப்பேன் ஸோ அதுதான் சார் ஈஸ் உதய் உதய் சார் படத்தோட தலைப்பு சாவு வீடுன்னு இருக்குது அதை ஃபுல்லாக சாவுவாக இருக்குது முதல் படத்திலே ஒரு ஹீரோயின் கூட ரொம்ப நெருக்கமும் இல்லை ஏதாவது ஃபீல் பண்ணுவீங்களா அப்படி இல்லை வரவே ஃபங்க்ஷனுக்கு ஹீரோயின் வரல அப்படிலாம் அது என்னன்னா கதைக்கு என்ன தேவையோ அதை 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 சார்ந்து போறது தான் ஒரு ஆக்டரோட இதுன்னு நினைப்பேன் ஸோ அந்த மாதிரி தான் இப்போ இந்த இந்த படத்தில் வந்து திடீர்னு வந்து கண்ணை மூடி ஒரு டியூட் சாங் பாடுறதோ இல்லை அந்த பொண்ணை கட்டி பிடிச்சிருக்கதோ இந்த சுச்சுவேஷனுக்கு தேவையில்லாத ஒரு நாள் இருக்கும் அதனால அது அவரும் வைக்கல நானும் அதை விரும்பி கேட்டுக்கல ஸோ இது நெக்ஸ்ட் டோர் பாய் ஒரு பக்கத்து வீட்டு பையன் எப்படி இருப்பானோ அந்த கேரக்டராக இருந்தது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அதனால தான் அதை சூஸ் பண்ணி பண்ணேன் அடுத்தடுத்த படத்துலலாம் ரொமான்ஸ் சாங் எல்லாம் கேட்டுருக்கேன் கிடைக்கும்னு நினைக்கிறேன்னு உதய் அண்ணே கைதி படத்துல ஒரு போதை இருக்கும் ஆமாண்ணே அந்த போதையோட இந்த போதை அதிகமா இருக்குன்னு நினைக்கிறீங்க இல்ல கரெக்டர் அப்பான் இதுல ஒரே ஒரு சிகரெட் தான் அடிக்கிறீங்க அதுவே தப்புதான் பட் இருந்தாலும் அந்த போதையை வந்து அவ்வளவு காமிச்சிருப்பாங்க ஓகே இது இப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஆனா இந்த சாவு வீட்ல ஒரே ஒரு இதை இது பண்ணதுக்கு அப்புறம் ஒரு பெரிய பாடியை நம்ம தூக்கிட்டு போக முடியும் நீங்க யோசிச்சீங்களா அவர்ட்ட கேட்டிங்களா ரெண்டு பேர்னா கூட யோசிக்கலாம் ஓகே சிங்கிளா தூக்கிட்டு போக முடியாதுல்ல அதே போல பள்ளம் நோன்றீங்கன்னும் என்ன போதும் எல்லாமே இருக்குதுல

ஃப்ரெஷராக ஒருத்தர் போயிட்டு மூணு பஃப் அடித்தாலே போதையிடுவாங்க ஸோ அந்த பேட்டர்னில் இருக்கும்போது ஃபஸ்ட் டைம் அடிக்கிறவன் இல்லை கொஞ்சம் தான் கற்றுக்கிட்டு இருக்குதுல்ல அதில் வந்து அடித்தாங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் இப்படி தான் செய்யும் ஆனால் இதை நான் ஒத்துக்கிறேன் என்னன்னா எல்லாருமே சொல்லுவாங்க வெயிட் இருக்க புணம் வெயிட் இருக்கேன்னு ஏன்னா அதை தூக்க முடியாது அது வந்து சரி இதை அதுதான் மெயின் கோருன்னு இருக்கும் நம்ம அதில் போயிட்டு உள்ளே போயிட்டு எதுவும் பண்ண முடியாது இல்லை தான் இதில் வந்து இன்னொன்று என்னன்னா சினிமேட்டிக் ஒரு லிபர்ட்டின்னு ஒன்று இருக்குது அதை வந்து நான் எப்படி யூஸ் பண்ணிக்கிட்டேன்னா இவரோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் வந்து அந்த ஃப்ளாஷ்பேக் வரும்போது மட்டும்தான் இவர் தூக்கிட்டு போவார் மற்ற இதில் இவர் எழுத்துட்டு தான் போயிருப்பார் உண்மையாக அவர் எழுத்துட்டு தான் போயிருப்பாரு இவர் நினச்சிக்கிறாரு நம்ம தூக்கிட்டு போயிருக்கோம் அப்படின்னு அவர் நினச்சிருக்காரு ஸோ அதுதான் மேட்ரு சார் கில்டுலேருந்து அன்றைக்கி பேசுறீங்களா போதை படம்லாம் வருது பார்க்குறீங்கன்னு இதுவும் போதை சம்பந்தப்பட்ட படம் தானே இதை பற்றி எதுவும் பேசவே இல்லை ரெண்டு பேரும் யாருன்னு கிடுல இருந்து அவங்க ரெண்டு வந்துருக்காங்கல்ல பாலச்சந்தர் அதெல்லாம் போனீங்க அவங்களாம் இப்படி எடுத்தாங்க அப்படி எதுவும் வாயை துறக்கலை போதைப்படம் எல்லாம் பாக்காதீங்க நீங்க நீ போதை படம் தானே வாங்கிருக்கீங்க நீங்களும் அதாவது போதை கூடாது அந்த சமூகம் கெட்டு போறதே மது போதை தான் கெட்டு போயிருது இதுவும் அந்த பையன் கடைசியாக பாருங்க அப்பா வந்து அவன் அதுக்குள்ள கஞ்சா தான் அடிக்கிறான் சிகரெட் அடிக்கல அதுக்குள்ள கஞ்சா வச்சு அடிக்கிறான் அவங்க அப்பா தெரியாம இழுத்து இழுத்து அடிச்சு செத்துடுறாரு அந்த பையன் ஒரே நாளில் திருந்துறான் இந்த சமூகம் இருந்து மாறணும் அதுதான் இதோட கருத்து முக்கியமான கருத்து அதுதான் நம்ம திருப்பி நிறைய நிகழ்ச்சியில் கலந்துவோம் நம்ம அந்த டிபேட் வச்சுக்கலாம் சரிங்களா இப்போ தம்பிங்களை வாழ்த்தி அனுப்பணும் நீங்கள் சார் டேரக்டர் சார் அது மாதிரி தான் எனக்கு தோணுச்சு ஒரு கேள்வி கேட்டாலே பாடி ஷேமிங் பப்ளி நீங்கள் படத்தில் சொட்டத்தலையை வந்து எனக்கு எவ்வளோ வருத்தமாக இருந்தது தெரியுங்களா

ஏன்னா இப்போ நாலு பேரில் ஒருத்தர் சொட்டத்தலையாக தான் இருக்காங்க ஆமாம் சார் எல்லாருக்குமே இப்போ தான் என்ன பார்த்து அந்த படத்தை வாங்குனீங்க டிஸ்ட்ரிபியூட் நல்ல படம் சார் ஒரு புதுசாக இருக்குது கொஞ்சம் வித்தியாசமான படம் உங்களுக்கு எல்லாம் ரசிக்க முடியாத ஒரு ஃபன்னு தான் சார் எனக்கு வந்து இந்த பெருசா அந்த கதை சொல்றது அந்த மாதிரிலாம் இருக்கா சார் இது வந்து யதார்த்தமாக இருந்துச்சு புது பசங்க இல்லை புதுசாக இருக்குது ஆனால் இருந்தது ஆஹ் கொஞ்சம் சார் இருக்குது புதுசாதான் இருக்குது மாட்டு அந்த இவரு நடிகர்கிட்ட கொடுங்க இல்ல உதய இல்ல நம்ம இவரு போலீஸ்காரர்

ரைட் சார் இந்த வருஷம் இது ஐம்பதாவது படமோ இருநூத்தி படமோ ஆமா சார் மಳೆ சீசன் ஒரு மாசம் வந்த படங்களலாம் ரொம்ப பெருசா ஓடல புது ஹீரோ என்னென்ன சவாலிங் தியேட்டர் பிசினஸ் நீங்க புதுசா நீங்களே சொந்தமா பட எடுக்கறீங்க அத பத்தி சொல்லுங்க என்னென்ன இருந்தா உங்களுக்கு வசதியா இருக்கும் என்ன இருந்தா வசதியா இருக்கும் இது எனக்கு இன்னும் கொஞ்சம் clear வேணும் சார் क्वेश्चन என்ன இருந்தா மீன்ஸ் என்ன பிசினஸ்

எனக்கு வந்து ஒன் சில பேருக்கு ஒன் இயரில் நல்லா கற்றுப்பாங்க சில பேர் எயிட் இயர்ஸில் தான் நல்லா கற்றுப்பாங்க அப்படிங்கும் போது அந்த டிராவல் வந்து பண்ணணும் கண்டிப்பாக அப்படி ஏடியாக ஆக முடியலன்னா ஷார்ட் ஃபிலிம்ஸ் வந்து பண்ணி இது என்ன ப்ராசஸ்ன்றதை கற்றுக்கணும் ஏன்னா சினிமான்றது ரொம்ப பெரிய விஷயம் ஷார்ட் ஃபிலிம்ன்றது வந்து ஒரு சின்ன பட்ஜெட்டில் முடிஞ்சிடும் பட்ஜெட் கூட இல் இல்லை சில இது ஷார்ட் ஃபிலிம்ஸ்க்கெலாம் அப்படிங்கும் போது சினிமான்றது ரொம்ப பெரிய ப்ராசஸ் காசு இன்வால்வ் ஆகிருக்கு பெரிய காசு இன்வால்வ் ஆகிருக்கு அப்படிங்கும் போது ஃபஸ்ட்டு நல்லா நாலேஜபிளாக இருக்கணும் சார் ஒரு டிரெக்டருன்றவங்க வந்து நல்லா நாலேஜபுளாக இருக்கணும் எல்லா கிராஃப்ட்ஸ்க்குமே எல்லா க்ராஃப்ட்ஸையும் தெரிஞ்சுருக்கணும் இந்த மாதிரி வேலை வாங்கணும்னு சொல்லிட்டு ஸோ நீங்கள் வந்து கேட்ட கேள்வி கேள்விக்கு பதில் வந்து என்ன இருந்தால் மீன்ஸ்லாக பிஸ்னஸ் ரொம்ப பிஸ்னஸ்ஸே ஆகலை சொல்ல ஆமாம் நான் வந்து அதான் சார் கண்டென்ட் பிலீவ் பண்ணியிருக்கேன் சார் ஃப்ரேங்காக சொல்லலாம் கண்டென்ட் பிலீவ் பண்ணியிருக்கேன் என்னோடய ஆர்டிஸ்ட் வந்து அதுக்கு ரொம்ப நல்லா சப்போர்ட் பண்ணியிருக்காங்க இது ஒரு நல்ல மூவியாக நாங்கள் எடுத்துருக்கோம் நம்புகிறோம் நான் எடுத்துருக்கோன்னு நம்புகிறோம் ஆடியன்ஸ் சொல்லணும் என்ன என்னன்ட்டு டிசம்பர் ஃபைவ் சொல்லிடுவாங்க ஸோ நான் அதை காத்திட்ருக்கேன் சார் தான் சார் சார் குட் ஈவினிங் சார் ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம் குட் ஈவினிங் சார் இப்போது நீங்கள் வந்து படம் எடுக்கிறது ஈஸி அதை வெளியே கொண்டு தான் கஷ்டம்னு சொல்கிறீங்க நான் இப்போ வந்து கேள்வி மாதிரி கூட நான் இதை விஷயத்த நான் சொல்ல நீங்கள் வந்து விஜயாண்டினி சாரோட படங்களை உதாரணமாக வச்சுக்கிட்டு உங்களை நீங்கள் காம்ப்ரமைஸ் ஆகாமல் பண்ணியிருக்கக்கூடாது அவர் அதுக்குன்னு ப்ரோமோவே பண்ணார் பிச்சைக்காரன் கொடுங்க யாரை பார்த்து பிச்சைக்காரன் சொல்கிற திமிரு பிடிச்சவன் யமன் இந்த மாதிரி ஒரு வாயில் பொது வெளியில் பேச முடியாத டைட்டில்லாம் உள்ளே கொண்டு வந்தார் நீங்க காம்ப்ரமைஸ் ஆன ஆனனால தான் உங்களோட படத்தோட டைட்டில் ரீச் ஆகாம இருக்கா அப்படி ஃபீல் பண்றீங்கள இந்த டைட்டில் புது டைட்டில்லாம் அவர் வந்து எவ்ளோ போல்டா ஃபோர்ஸ் சொசைட்டில ஃபோர்ஸ் பண்ணி இந்த மாதிரி டைட்டில்ஸ் வச்சு அதுக்குன்னு ப்ரோமோஷனா பண்ணாரு நீங்க அதெல்லாம் எடுத்து உதாரணமா பாத்து கூடாத அப்ப ரெண்டாவது கேள்வி ஒரே முடிச்சறேன் படத்துல லாரி கேரக்டர் வந்து லாரி வந்து வித்தியாசமா நடந்துருக்கு சம்பந்தமே இல்லாம அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க இது ஸ்பாயிலர் இல்ல அதனால ஓகே நோ ப்ராப்ளம் சார் ஸ்பாயிலர்னால பிரச்சனை இல்ல டைட்டில் வந்து டைட்டில் கா ரொம்ப கான்ஃபிடெண்ட்டாக தான் இருந்தேன் காம்ப்ரமைஸே ஆகலை சரி அப்போ தேட்டர் தேட்டரில் ஓனர்ஸ் எல்லாம் கொஞ்சம் சென்டிமெண்ட்டாக பார்க்குறாங்க சாவியீடுன்னு டைட்டில் வச்சா யாரும் வரமாட்டாங்க வரமாட்டாங்கன்றதை விட சாவிடுன்ற டை வந்து நான் என் நான் வாங்க மா என்னோட தேட்டரில் நான் போட மாட்டேன் அப்படின்ற மாதிரி நான் வந்து செந்தியும் சொல்லிட்டேன் சார் ஒரு அஞ்சு தேட்டர் பத்து தேட்டர் கிடச்சா கூட போதும் சார் சாவிடுன்ற டைட்டில் வெளியே வந்துடலாம் சார் ஒன்றும் பிரச்சனை இல்லை ஏன்னா வேறு டைட்டில் என்னால் யோசிக்க முடியல சார் அப்படின்னு சொல்லிட்டேன் அப்படி இருந்தும் சரி அப்படின்னு ஃபோன் கட் பண்ணிட்டாங்க அப்புறம் டூ ஹவர்ஸ் கழிச்சு கால் பண்ணோம் இல்லை ஒரு தேட்ரு கூட யாரும் தரமாட்டேன்ட்டாங்க அது அதுதான் நாங்கள் இப்போது அந்த கண்டென்ட் பார்க்க வரத்துக்கும் தேட்ரு வேணும் இப்போ அந்த கண்டென்ட் ஏதாவது ஒரு ஒரு தேட்டரும் கிடைக்கலனா நாங்கள் அந்த டைட்டில் வச்சுட்டு இப்போ வேறு ஏதாவது இப்போது வந்து ஒரு இந்த டைட்டில் ஆல்ரெடி இருக்குது அப்படின்னா நாங்கள் இது பண்ணலாம் இல்லை நான் ஆல்ரெடி வச்சிருக்கேன் அப்படின்னா அவங்ககிட்ட பேசலாம் இந்த மாதிரி எதாவது ஒன்று பண்ணியிருக்கலாம் இப்போ தேட்டருக்கு போனால் தான் எங்கள் படம் வெளியே வரும் இப்போ நான் சாவிடுன்னு நீங்கள் பேர் வச்சீங்கன்னா நான் தர மாட்டேன்னு சொல்லிவிட்டால் எங்கள் படம் எப்படி வெளியே வரும் யார் பாப்பா ஸோ அந்த ஒரு ரீசனுக்காக தான் அவங்க சைட்டில் அக்செப்ட் பண்ணிவிட்டு சரி நாங்கள் பண்ணிக்கிறோம் அப்படின்னு போனது ஆமாம் ஆமாம் இன் இது அது இது அவங்க ரொம்ப ஒரு மாதிரி பார்க்குறாங்க ஒரு அது சாவுனா லைக் அவங்க அந்த இடம் ரொம்ப ஒரு மாதிரி தீட்ட தீட்டாயிரும் அப்படின்னு நினைக்கிறாங்களோன்னு நினைக்கிறேன் எனக்கு தெரில சார் ஏன்னு எனக்கும் அதான் சார் இப்போ நான் வந்து ஃபர்ஸ்ட் லுக் வந்து மக்கள் வச்சு தான் சார் நான் ரிலீஸ் பண்ணேன் பீச்சில் ரிலீஸ் பண்ணேன் ஒரு டுவெண்ட்டி செட் ஆஃப் பீப்புள்ஸ் வச்சு தான் ரிலீஸ் பண்ணேன் மக்கள்கிட்ட அப்போ கேட்டேன் அது இந்த வீடியோ இருக்குது என்னென்னா நீங்கள் சாவு வீடுன்னு வச்சிங்கன்னா தியேட்டருக்கு வருவீங்களான்னு கேட்டேன் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது காமெடியாக இருக்கும்னு நினைக்கிறேன் கண்டிப்பாக வருவேன் இதில் என்ன நான் பார்க்க வருவேன் இந்த போஸ்டரு வித்தியாசமாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க ஒரு ட்வென் இருபது பேரில் ஆனால் ரெண்டு பேர் வந்து ஐயோ நாங்கள் குணமாக இருக்குங்க இந்த மாதிரிலாம் டைட்டில் வச்சா எப்படிங்க அப்படின்னு கேட்டாங்க ஃபஸ்ட்டு போடமே ஏன் சா வீடுன்னு வைக்கிறீங்க அப்படின்னு கேட்டாங்க ஆனால் அந்த ரெண்டு பேருமே கூட அந்த போஸ்டர் டிசைனை பார்த்தோன்னே இது டிஃப்ரெண்ட்டாக இருக்குது நான் பாப்பேன்னு நினைக்கிறேன் அந்த கன்வீன்ஸ் ஆகுறாங்க லைக் நம்ம வந்து ட்ரெய்லர் இருக்குது டீசர் இருக்குது ஸோ இதெல்லாம் வச்சு மக்களை இது என்ன மாதிரி படம்னு நம்ம தெரிய வைக்கலாம் சாவிடுன்னு ஒன்றும் தப்பான விஷயம் இல்லை பிறக்கிறோம் சார் அந்த மாதிரி வைக்க முடியுமான்னு தெரில சார் சொல்லுங்கள் ஆமாம் சார் ஆமாம் சார் ஏசிட்டு இருக்காங்களே ஆமாம் சார் ஆமாம் மூணு ம் ஆமாம் ஆமாம் இல்லை சார் அப்படி பார்த்தீங்கன்னா எனக்கு ம் சொல்லுங்கள் சரி சார் ம் அதுதான் சார் நிறைய பாசிட்டிவ் தான் சார் நடந்திருக்கு நிறைய பாசிட்டிவ் நடந்திருக்கு எங்கள் ரெண்டு பேருக்கும் குழந்த பிறந்துருக்கு இதை விட ஒரு பாசிட்டிவான விஷயம் தேவையில்லை பெண் குழந்த ரெண்டு பேருக்கும் ரொம்ப ஹாப்பியாக இருக்கும் அதான் சார் நம்ம இந்த இந்த டைட்டில் வைக்கலனாலும் சில விஷயங்கள் நடக்க தான் செய்யும் இயற்கை தான் அது நம்ம வந்து ஏன் அதை நான் இது வைக்கிறனால தான் அது அந்த மாதிரி கனெக்ட் பண்ணிக்கணும் அப்படின்றது ஆமாம் சார் சினிமாவில் ரொம்ப சென்டிமெண்ட் இருக்குது சார் அதை பிரேக் பண்ணலாம் தான் சார் இந்த மாதிரி ஒன்று முயற்சி பண்ணுறோம் ஆனால் நீ எங்களை பிரேக் பண்ணிடுறாங்க சார் நீங்கள் வெளியே போ நீங்கள் பேசும்போது ஒன்று சொன்னீங்க நான் அனுபவம் இல்லாததை சொன்னீங்க அவருக்கா இப்போ இந்த ரெண்டு கேள்வி முன்னால் நீங்கள் ஒன்று சொன்னீங்க அதாவது நான் ப படிச்சுட்டு வந்து இந்த படத்தை எடுத்துக்கணும் இந்த படத்துலேருந்து பாடம் கற்றுக்கிட்டிங்க இல்லை அதை சொன்னீங்க இல்லை ீங்களா ஓகே சார் அதுல என்ன பேசினீங்கன்னா நான் வந்து இன்னும் அனுபவம் பெறல அனுபவம் பெற்றுக்கிட்டு வந்திருக்கணும் இந்த நான் என்ன சொன்னேன்னா படம் எடுக்கிறது ஈஸி அது ரிலீஸ் தான் கஷ்டம் படம் எடுக்கிற ப்ராசஸ் எனக்கு தெரியும் அது ரிலீஸ் பண்றது எப்படின்னு தெரியலன்றது சொன்னேன் சார் இல்ல இல்ல படம் யாரு வேணும் எடுத்துக்கலாம் ஆமா சார் அதாவது கார்ட்டூன் போடுறாங்க பார்த்தீங்களா ஆமாம் ஆமா கார்ட்டூன் போடுறவங்க எல்லாருமே படம் எடுத்துருக்கலாம் ஆமா சார் ஆனா அதை விட கட்டிக்கிறது வியாபாரம் கண்டிப்பாக அப்போது வியாபாரம் தெரியாமல் படம் எடுக்க வந்து தப்பு நீங்கள் உணர்றீங்க ஆமாம் சார் அவங்க வியாபாரம் தெரியாத மீன்ஸ் ஓடிடி அந்த டைமில் வாங்கிட்டுருந்தாங்க சார் அப்புறம் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூல ஸோ நான் ஸ்பீடாகிட்டு ஷூட்டிங் வந்து ஒரு டூ மந்த்ஸ்லேயே முடிஞ்சிச்சு சார் தேர்ட்டி டூ டேஸ் ஷூட்டிங் வந்து டூ டூ மந்த்ஸ்லேயே முடிஞ்சிச்சு நான் அடுத்தடுத்த ப்ராசஸ் வந்து ஒரு சிக்ஸ் மந்த்ஸுக்குள்ளே முடிச்சிடலான்னு பிளான் பண்ணேன் ஏன்னா அந்த டைமில் ஓடிடி கொஞ்சம் பீக்கில் தான் இருந்துச்சு எல்லோரும் கண்டென்ட்ஸ் வாங்கிட்டு இருந்தாங்க சின்ன படம் வாங்கிட்டு இருந்தாங்க ஓரளவு டீசென்ட்டான ரேட் கொடுத்தாங்க நான் வந்து அந்த மாதிரி டார்கெட் பண்ணும்போது இந்த இயர் கேப்னால ஸ்கீம்ஸ் மாறிடுச்சு இப்போது அவங்களோட அந்த ஸ்கீம்ஸ் மாறும்போது என்ன ஆகுது நான் அப்போது ஒன்று நினச்சிருப்பேன்ல ஓடிடி ரிலீஸிங் அப்படின்னு நினைக்கும் போது இப்போ இங்கே தேட்டரிக்கல் ரிலீஸ் ஓடிடி ரிலீஸ் என்னென்னு தெரியும் தேட்டரிக்கல் புதுசாக இருக்குது நீங்கள் பேசும்போதே ஷார்ட் ஃபிலிமாக எடுத்துருக்கலாம் அப்படிங்கிற வார்த்தை சொன்னீங்க ஷார்ட் ஃபிலிம் எடுக்க ஒரு எடுக்க ஒரு விஷயம் ட்ரை பண்றோம்னா டேரெக்டாக சினிமாவை ட்ரை பண்ணக்கூடாது ஃபிலிமா ட்ரை பண்ணக்கூடாது ஆனால் வந்து நீ பாடம் கற்றுக்கிட்டீங்க நம்ம இதை வந்து ஷார்ட் ஃபிலிமா எடுத்துட்டு அதுக்கப்புறமா படமா எடுத்து தான் சரியாக இருந்திருக்கும் இல்லை சார் நான் ஆறு ஷார்ட் ஃபிலிம் எடுத்துட்டேன் அப்படி சொல்ல என்னன்னா நான் என்ன சொல்ல நினைச்சேன்றது சொல்லிடுறேன் மேபி உங்களுக்கு கன்வே ஆனது அப்படி ஆயிருந்துருக்கலாம் நான் என்ன சொல்லணும்னு நினச்சிருந்தேன்னா படம் வந்து ரொம்ப பெரிய விஷயம் படம் எடுக்கிறது ஃபியூச்சர் ஃபிலிம்ன்றது ஒரு ரெண்டு மணி நேரம் படம் எடுக்கிறது ரொம்ப பெரிய விஷயம் ஆனால் ஒரு ரெண்டு நிமிஷம் ஷார்ட் ஃபிலிம் கொஞ்சம் ஈஸி தான் அதை விட ரொம்ப ஈஸி அதை விட ஸோ அப்படிங்கும் போது அதில் காஸ்ட்டும் பெருசாக இருக்காது ஃப்ரெண்டை போட்டுடலாம் கேமரா ஃபோன் கூட ஐஃபோன் கூட வச்சு எடுத்துக்கலாம் ஸோ மியூசிக் வந்து காப்பி நான் காப்பிரைட் மியூசிக் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கும்போது இவ்வளோ விஷயம் இருக்குங்கும் போது இந்த விஷயம் இந்த ப்ராசஸை வந்து ஷார்ட் ஃபிலிம்லேயே கற்றுக்கலாம் இல்லைனா ஒரு ஏரியா இருந்துட்டு ஒரு டிரெக்டர்கிட்ட கற்றுக்கலாம் இந்த ரெண்டு விஷயத்த சொன்னேன் நான் டார்க் காமெடின்னு சொல்கிறீங்களா இது என்னது டார்க் காமெடினா ஒரு சீரியஸான சுச்சுவேஷனில் ஒரு சின்னதாக ஒரு குபீர்னு ஒரு மொமெண்ட் வரும் சிரிக்கிற மாதிரி ஸோ அதுதான் டார்க் காமெடி இந்த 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 படத்தில் எந்த சீன் அப்படி சொல்கிறீங்க அந்த அவர் சஹராஜ் இறந்து இறந்த இறக் இறந்துட்டார் அந்த வீடியோ பார்க்குறாங்க ஆனால் ஏன் அவங்க சிரிக்கிறாங்க ஸோ அதுதான் சார் சார் ஒரே ஒரு விஷயம் சார் சமீப பட விழாக்களாக இருக்கட்டும் ஆடியோ ஆன்ஸாக இருக்கட்டும் இல்லை சக்ஸஸ் மீட்டாக இருக்கட்டும் எதுக்கு வந்தாலும் தமிழ் படத்தை ஓட ஓட மாட்டேக்காங்க கன்னட படம் ஓடுது தெலுங்கு படம் ஓடுது மலையாள படம் ஓடுது அப்படின்ற ஒரு புலம்பல் எல்லார்ட்டையும் இருக்குது ஆனால் நல்ல படங்கள் எப்படி இருந்தாலும் ஓடும் நம்ம கடை கதையில் தெளிவாக இருக்கணும் அதே மாதிரி ஆக்டிங் நடிப்பு வாங்கறதுல தெளிவாக இருக்கணும் ஆனால் நீங்கள் உங்கள் படத்தில் கதையிலையும் கோட்டை விட்டிங்க நடிப்பு வாங்கறதுலேயும் கோட்டை விட்டிங்கிறது என்னுடைய கருத்து ஓகே சார் அதனால் நம்மளே தப்பாக எடுத்துகிட்டு படம் ஓடல ஆடியன்ஸ் பார்க்க மாட்டேங்கிறாங்க அப்படின்ற நம்ம ஒரு தெளிக்கக்கூடாதுல்ல அது தப்பு இல்லையா நீங்கள் குபீர் காமெடி வரும்றிங்க ஒரு இடத்துல கூட யாருக்குமே சரி போகல சார் ஓகே சார் டார்க் காமெடி டார்க் காமெடிக்க எதாவது ஒரு டார்க் காமெடி நல்லா சிரிச்சு நீங்கள் சிரிச்சிருப்பீங்க சார் வேறு யாராவது சிரிச்சாங்களா ஆ நாங்கள் இந்த ஷோ போடும் போது எல்லாம் சிரிச்சாங்க சார் ஃபீமியர் போடும்போது எல்லாம் நிறைய பேர் சிரிச்சாங்க சார் சா காமெடின்றது வந்து சப்ஜெக்டிவ் இங்கே இருக்கவங்களுக்கு அது ஒர்க் ஆகலை வேறு யாருக்காவது அது ஒர்க் ஆகலாம் அவ்வளோதான் சார் மேட் சார் பல சீன்கள் பார்க்குறப்போ இந்த சீனை ஏன் இவ்வளோ இதாக எடுத்து வச்சுருக்காங்கன்னு ஒரே லைட்டிங் இல்லாமல் ஏதோ ஷேடோவோட ஷார்ட் ஃபிலிம் எடுக்கவும் கூட நீங்கள் தெளிவாக எடுத்துகிட்டு இருக்காங்க நீங்கள் ஒரு படம் எடுத்து வச்சிருக்கீங்க அதில் கொஞ்சமாக நீங்கள் கான்சிட் பண்ணீங்களா அது கேமராமேனோட கால் என்னென்னா லோ லைட்டுன்னு சொல்லுவாங்க லோ லைட்டில் வந்து நம்ம காமிக்கிறது லைக் அப்போ தான் இன்னும் கொஞ்சம் ஒரு ஷேடோஸோட சினிமேட்டிக் ஃபீல் வரும்ன்ட்டு டார்க்னஸோட இதெல்லாம் அவர் கேமராமேனோட கால் ஸோ அது ஒர்க் ஆகிருக்குன்னு எனக்கு தோணுது நிறைய பேருக்கு பிடிச்சிருக்கு மேபி அது உங்களுக்கு பிடிக்கலன்னு நினைக்கிறேன் இல்லை சார் பல கருத்து இதை உணவு கிடைக்கணுன்றது நாங்கள் சொல்லலை ஓகே சார் புரிதுல ஏன்னா பத்திரிக்காரங்க அன்னைக்கு என்ன எழுதுறாங்களோ அதான் வந்து ஆடியன்ஸில் போய் சேரும் ம் கண்டிப்பாக சார் பத்திரிக்காரம் எங்களாலேயே வந்து ஒரு சீனை வந்து ரசிக்க முடியல சிரிக்க முடியல அப்படி இருக்கும்போது ஆடியன்ஸ் எப்படி சார் ஏற்பாங்க அதான் எங்களோட கேள்வி அதான் சார் இப்போ ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு கருத்து இருக்கும் சார் ஆடியன்ஸ்க்கு ஒன்று யோசிப்பாங்க ஆடியன்ஸ்லேயே நிறைய இருக்காங்க ஒரு ஒருத்தருக்கு ஒன்று ஒன்று தோணும் அந்த மாதிரி தான் சார் உதய் சார் மாஸ்டர் விஜய் கூட பண்ணீங்க ஆமா கார்த்திக் சார் கைதி பண்றீங்க அப்போல்லாம் வந்து ஏய் உதய் டா அப்படின்னு சொல்றாங்க எல்லாருமே ஓகே பட் ஹீரோ வரும்போது ஏன் அத மக்கள் ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டேறாங்க உங்களுக்கு என்ன காரணம் எந்த எக்ஸ்பெக்ட் பண்ணலன்னு சின்ன வயசுல இருந்து வரீங்க ஆமாண்ணே ஸோ உங்களுக்கு நடிப்புன்றது எல்லாமே தெரியும் ஆமாண்ண பெரிய படங்கள்ல மட்டும் நடிக்கும் போதே உதய் அப்படின்னு தனியா தெரிய ஆரம்பிக்குது ஆரம்பிக்கும் பட் இப்ப சாவின் வருது இல்ல படங்கள் வந்து சின்ன படங்கள் அப்படின்னு சொல்லி ஸ்டாப் ஆயிடுது இதுக்கு மக்கள் வருவாங்களா அதுக்கான அங்கீகாரம் உங்களுக்கு கிடைக்குதா அதுக்காக தான் உங்ககிட்ட வந்துருக்கும் இப்ப பெரிய படம்னா ஆப்யூஸா விஜய் சார் அவருக்கு வந்து பயங்கர ஓப்பனிங் இருக்கு கார்த்தி சார் அவருக்கு ஓப்பனிங் இருக்கு ரஜினி சார் அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு ஆடியன்ஸ் தேட்டருக்கு தானா வந்துருவாங்க தேட்டர்ஸ் நிறைய கொடுப்பாங்க ஷோஸ் எக்ஸ்ட்ரா நிறைய போடுவாங்க ஆனால் எங்கள் மாதிரி இருக்குது எங்கள் மாதிரி ஃப்ரெஷ்ஷராக வரவங்களுக்கு தேட்டர்ஸே கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம் அதுவும் ஷோஸ் கொடுத்தாங்கன்னா மார்னிங் லெவன் ஓ கிளாக் கொடுப்பாங்க எல்லாம் இப்போலாம் தூங்கி ஏந்திரிக்கிறது பத்து மணி பத்திர மணி தான் ஏந்திரிக்கிறாங்க லெவன் ஓ கிளாக் ஷோக்கு யார் போவாங்க ஏதாவது காலேஜ் கட்ட டெஸ்ட்டு வருவாங்க யாராவது எதாவது பிடிக்காத படத்துக்கு அந்த மாதிரி தான் போய் தான் வருவாங்க அதனால தான் உங்ககிட்ட வந்துருக்கும் நீங்கள் இதை எப்படி ப்ரொமோட் பண்ணி அவங்கக்கிட்ட சேர்க்குறீங்களோ இப்போனா மீ ப்ரெசன்ட் மீடியாவுக்கு நிறைய மாதிரி இது இருக்குது அவங்க சொல்கிறாங்கன்னா ஆமாப்பா இந்த படம் நல்லா இருக்கு இவங்க சொல்கிறாங்களா இவங்க ரிவ்யூ பார்த்து போகிறவங்க நீங்கள் எழுதுறதை பார்த்து போகிறவங்களாம் நிறைய பேர் இன்னுமே இருக்காங்க அதுக்காக தான் உங்ககிட்ட வரும் எங்களை மாதிரி சின்ன ப சின்ன டீமை சப்போர்ட் பண்ணுங்கன்றதுக்காக தான் உங்ககிட்ட வேண்டி விரும்பி கேட்டுக்கிறோன்னு ஸோ நல்ல ஒரு கண்டென்ட்டு ஸோ உங்களால் முடிஞ்ச அளவுக்கு தயவு சொல்கிறேன் சொல்றேன் கே காலைல விழுந்து கூட கேட்குறேன் எப்படியாவது கொண்டு போய் மக்கள்கிட்ட சேருங்க எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாங்களும் சேர்ப்போம் இந்த படத்தை பார்த்துட்டு அவங்க சொல்ல நிறைய விஷயங்கள் வந்து இது இல்லைன்ட்டு ப்ரெஸ்ல நாங்க நேற்று நாங்க ப்ரீவியூ ஷோ போடும் போது எகப்பட்ட பேர் வந்தாங்க எல்லாருக்குமே நல்லா அது ஏன்னா இம்பாக்ட் வந்து அது ஸோ அது எப்படின்னு தெரியல சாரின்னா உங்க மனசு நோக்கிச்சுதான் நாங்க ரொம்ப இது மன்னிப்பு கேட்டுக்கிறோம் ஹண்ட்ரட் பர்சன்ட் நாங்க இதை எப்படியாவது வெளியே வந்து ரீச் பண்ணி குடுக்கணும்னு வேண்டி கேட்டுக்கிறேன்னா தேங்க்யூண்ணே